ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வைரல் ஆகிட்டு இருக்குது. ஓகேவா? சோசியல் மீடியாவில். இப்போ அதுக்கான விளக்கம் நான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறேன். ஸோ 100% இது வந்து பார்த்தீங்கன்னா ஷியூராக இருக்கும். ஓகேவா? ஸோ எந்த வித மாற்றமும் இதில் இருக்காது. நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைமைச் செயலர், ஓகேவா? ஸோ தலைமைச் செயலகத்துலேருந்து நம்மளுடைய தலைமைச் செயலர், ஸோ இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிசிக்கான போஸ்டிங் எல்லாமே போடுற இடம் இங்கே தான். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தலைமைச் செயலர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருக்கிறாரு. ஓகேவா? ஸோ அந்த அறிக்கை என்னென்னு பார்த்தீங்கன்னா, அரசு பணிக்கு ஆட்டோமேஷன் சான்றிதழ் படிப்பு கட்டாயம். ஓகேவா? ஸோ கம்பல்சன் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? அரசு பணிக்கு ஆட்டோமேஷன், ஓகேவா? ஸோ ஆட்டோமேஷன் சான்றிதழ், ஓகேவா? COA அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இது கம்ப்யூட்டர் ஆன் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் இது பேர். ஓகேவா? இந்த சர்டிஃபிகேட் பேர், இந்த கோர்ஸ் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ஆன் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் அப்படிங்கிற சர்டிஃபிகேட் தான். ஓகேவா? இந்த சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கவர்மெண்ட் ஜாப், அதாவது டிஎன்பிசியில் வர எல்லாருமே என்ன பண்ணியிருக்கணும், வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு அவர் இப்போ சொல்லிட்டாங்க கட்டாயமாக. ஓகேவா? சரி, ஃபஸ்ட்டு இது யார் யாருக்கு சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா அது படிக்கிற பாருங்கள். அரசு பணிக்காக தேர்ந்தெடுக்கப்படுவோருக்கு ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் என்னும் கம்ப்யூட்டர் சான்றிதழ் படிப்பு அவசியம் தேவை என தலைமைச் செயலாளர் அனைத்து துறை செயலாளர்களுக்கு கடிதம் எழுதியுள்ளார். ஓகேவா? அப்போ தலைமை செயலாளர் இந்த நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஸோ தலைமை செயலாளர் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து துறை செயலாளர்களுக்கு தான் என்ன பண்ணியிருக்கிறாரு, எழுதியிருக்கிறாரு. ரைட்டா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு இன்னும் வரல. ஓகேவா? இந்த இன்னும் ஸ்டூடெண்ட் சைட்லேருந்து இன்னும் வரல. ஓகேவா? ஸோ அதை நல்லா பார்த்துக்கோங்க. ஓகே, அதுக்கடுத்து பாருங்கள், தமிழக அரசு துறை கணினி மயமாக்கப்பட்டு உள்ளதால் அரசு பணிகளில் சேருவோருக்கு கம்ப்யூட்டர். ஓகேவா? ஸோ டிஜிட்டலைசேஷன் என்ன பண்ணிட்டுருக்காங்க, இந்தியா ஃபுல்லாக பண்ணிட்டு வந்துருக்காங்க. ஸோ நம்மளுடைய PM Modi அவர்களுடைய திட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஜிட்டலைசேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட். 2015லேருந்து இதை வந்து பார்த்திங்கன்னா பெருசாக பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்ட்டாக தான் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டலைசேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் தமிழ்நாடும் வந்து எல்லா ஆஃபீஸும் கவர்மெண்ட் ஆஃபீஸும் டிஜிட்டலைசேஷன் பண்ண என்ன பண்ணிட்டுருக்காங்க, பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேவா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் இருந்தால் தான் அதை இயக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேஷனுக்கு வந்துட்டாங்க. அதனால தான் இந்த கட்டாயம். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதனை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், ஸோ டிஎன்பிசி ஆஃபீஸு ஆட்டோமேஷன் என்னும் கம்ப்யூட்டர் சான்றிதழ் படிப்பு கட்டாய தேவை என அரசுக்கு பரிந்துரை செய்தது. ஸோ டிஎன்பிசி வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு பரிந்துரை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஆட்டோமேஷன் சர்டிஃபிகேட் வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிசி உள்ளார வரவங்க கண்டிப்பாக படிச்சிருக்குன்னு சொல்லி டிஎன்பிசி வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு சொல்லியிருக்குது. இதனை ஏற்றுக்கொண்ட தலைமை செயலாளர் அனைத்து துறை செயலாளர்களுக்கும் அனுப்பியுள்ள கடிதத்தில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுடைய தலைமை செயலாளர் என்ன பண்ணிட்டாரு, ஏற்றுக்கிட்டாரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அனைத்து துறை செயலாளர்களுக்கு இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாரு. அதில் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அனைத்து அரசு பணிகளுக்கும் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் கம்ப்யூட்டர் சான்றிதழ் படிப்பு கட்டாயமாக்கப்படுகிறது. இச்சான்றிதழ் படிப்பிற்கு தமிழ்நாடு தொழில்நுட்ப கல்வி இயக்கம் பின்வரும் கல்வி தகுதியை நிர்ணயித்துள்ளது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அவரும் வந்து கன்ஃபார்மாக எல்லோரும் ஆட்டோமேஷன் சர்டிஃபிகேட் வேணும்னு சொல்லிட்டார். டிஎன்பிசி சொல்லிடுச்சு, தலைமை செயலரும் சொல்லிட்டார். ரெண்டு பேருமே இப்போ சொல்லிட்டாங்க. அதுக்கு இப்போ குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. அந்த COA இந்த சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு என்ன தகுதி அப்படிங்கிறத இப்போ சொல்லியிருக்காங்க பாருங்கள். 10th, ஓகேவா? 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். அதேமாதிரி தட்டச்சு அப்படின்னா டைப்பிங் பண்ணால் தமிழ் ஆங்கிலம், தமிழ் ஆங்கிலத்தில் முதுநிலை அல்லது இளநிலை படிப்பை தமிழக அரசு அங்கீகாரம் பெற்ற தட்டச்சு பயிற்சி நிலையம் அரசு பெறும், அரசு உதவி பெறும் அல்லது தனியார் பாலிடெக்னிக்கில் 120 மணி நேர பயிற்சி எடுத்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஸோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த குவாலிஃபிகேஷனை தராங்க. ஓகேவா? சரி, ரைட்டு. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம பார்த்துக்கலாம். இந்த குவாலிஃபிகேஷனு சிஓஏக்கான குவாலிஃபிகேஷனை இதை நான் சொல்கிறேன் நான் இப்போ. அதுக்கடுத்து இது யார் யாரெல்லாம் இந்த ஆட்டோமேஷன் சர்டிஃபிகேட் வச்சுருக்குன்னு பாருங்கள். டாக்டர்கள், பொறியாளர்கள், வனத்துறை உள்ளிட்ட அதிகாரிகள், அதிகாரிகள், பதவி உட்பட உதவியாளர், அடுத்து பட்டதாரிகள், இடைநிலை ஆசிரியர், டிரைவர்கள். இதுதான் நோட் பண்ணணும். டிரைவர்கள் உள்ளிட்ட கீழ்நிலை பணியாளர்களுக்கு தேர்ந்தெடுக்கப்படுபவர்களுக்கும் கம்ப்யூட்டர் சான்றிதழ் கல்வி தகுதி தேவை. ஸோ டிரைவருக்கே தேவைப்படுது அப்படிங்குள்ள குரூப் 1 ஆஃபீஸர்லேருந்து எல்லாத்துக்குமே தேவைப்படுது. ஓகே, ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஸோ டிரைவருங்களுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படுதுன்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர், பொறி இன்ஜினியரு, ஸோ ஃபாரஸ்ட் ஆஃபீஸரு எல்லாத்துக்குமே. ஓகேவா? பட்டதாரி ஆசிரியர்கள், பட்டதாரினா அவங்க பட்டதாரி என்ன எக்ஸாமுக்கு வராங்க? குரூப் 1லேருந்து எல்லாத்துக்குமே வராங்க. ஸோ குரூப் 1 ஆஃபீஸர்லேருந்து எல்லாத்துக்குமே இது வந்து தேவைப்படுது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. ஓகேவா? அது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ரைட்டு. சரி, இப்போ வந்து சொன்னவங்க வந்து பார்த்திங்கன்னா யார் சொல்லியிருக்கிறாங்கன்னா இப்போ அவங்களுக்குள்ளே தான் சொல்லியிருக்கிறாங்க. டிஎன்பிஎஸ்சி வந்து இந்த டெசிஷன் பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தலைமை செயலர், ஓகேவா, செக்ரட்டரிக்கிட்ட என்ன பண்ணியிருக்கிறாங்க சொல்லிட்டாங்க. இப்போ இந்த செக்ரட்டரி என்ன பண்ணிட்டாரு, எல்லாம் அலுவலர், அதாவது யார் அந்த துறை அலுவலர்களுக்கு தான் சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ டிபார்ட்மெண்டல் அலுவலர்கள்கிட்ட தான் வந்துன்னா சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அப்கமிங் வந்து இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ நாம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் எழுதுறதுக்கு வெயிட்டிங்கில் இருக்கிறோம். ஓகேவா? இப்போ நம்மளுக்கு இது வந்து பொருந்துமானா இன்னும் நம்மளுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ரீச் ஆகலை. ஓகேவா? நம்மளுக்கு வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ரீச் ஆகலை. உடனே இதை பார்த்துக்கிட்டு இது இருந்தால் தான் வேலைக்கு போக முடியுமா அப்படிங்கிற முடிவுக்கு நீங்கள் வந்துடாதீங்க. ஸோ இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆனால் கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் இந்த ஆட்டோமேஷன் சர்டிஃபிகேட் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி ஆகணும். டைப் ரைட்டிங்கும் வந்து பார்த்திங்கன்னா முடிச்சுட்டு அந்த ஆட்டோமேஷன் சர்டிஃபிகேட் என்ன பண்ணணும், வாங்கி ஆகணும். அதில் எந்த வித மாற்றமுமே கிடையாது. அட் the same time இப்போ 2021 ஸ்டூடெண்ட்ஸு இதை வந்து பாதிக்குமா அப்படின்னா எந்த வித பாதிப்பும் ஏற்படுத்தாது. ஏன்னா COA certificate, ஓகேவா, computer on office automation certificate வந்து பார்த்திங்கன்னா 120 ஹவர்ஸ் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. 150 ஹவர்ஸ்னால் 60ஆல் வகுத்தா, சரி 24ஆல் வகுத்தா 5 நாள். ஓகேவா? ஸோ 5 டேஸ் தான் வருது. இந்த 5 டேஸ் கோர்ஸ் தான் இந்த COA. ஓகேவா? கம்ப்யூட்டர் ஆன் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன். ஓகேவா? ஸோ இதை முடிக்கிறது கண்டிப்பாக நாம் வந்து பார்த்திங்கன்னா டைப்பிங் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? என்ன பண்ணணும், டைப்பிங் முடிச்சிருக்கணும். ரைட்டா? இப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ட்ரான்ஸ்லேஷன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது பேப்பரில் தினமலரில் கொடுத்துருக்குறாங்க, அதில் வந்து தப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த COA சர்டிஃபிகேட்டுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் சொல்லிட்டு அந்த COA official அனௌன்ஸ்மெண்ட்லேருந்து நம்ம இப்போ எடுக்கிறோம் பாருங்கள். சரி, ஓகே. இதுதான் பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் கோர்ஸ் ஆன், ஓகே, இங்கே இருக்குது பாருங்கள், certificate course on computer on office automation இருக்குதுங்களா? இதுக்கு பாருங்கள் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்னென்னு நம்ம இங்கே பார்க்கலாம். இப்போ பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்க. So a pass in 10 SSLC of Tamil Nadu state. So அப்போ 10th pass பண்ணால் ஃபஸ்ட்டு 10th qualification.
அதுக்கடுத்து a pass in junior grade or senior grade type writing examination. O, junior அல்லது சீனியரில் பாஸ் பண்ணியிருக்கணும். எதில்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் ஆர் தமிழ். இதை தான் இந்த இடத்துல நீங்கள் நோட் பண்ணணும். ஓகேவா? இங்கிலீஷ் அல்லது தமிழ். ஓகேவா? ரெண்டில் ஏதாவது ஒன்று பாஸ் பண்ணால் போதும். நீங்கள் அங்கே வந்து தினமலரில் கொடுத்துருக்கிறது பார்த்தா தமிழ் கம்மா ஆங்கிலம்னு போட்டிருக்குது அப்படின்னா ரெண்டும் பாஸ் பண்ணணும்னு அர்த்தம். ரைட்டா? இது வந்து பார்த்தீங்கன்னா அல்லது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா COA பற்றி அஃபீஷியல் வெப்சைட். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டில் ஏதாவது ஒன்று பாஸ் பண்ணால் போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? அப்போ நம்ம ரெண்டில் ஒன்று என்ன பண்ணிடலாம், இப்போ பாஸ் பண்ணிடலாம். ரைட்டா? அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் அல்லது லோயர், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ அப்போ இதுக்கான இது நம்மளுக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு. ரைட்டா? ஸோ குவாலிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா 10th type ரைட்டிங்கில் தமிழ் அல்லது இங்கிலீஷ் அல்லது அதேமாதிரி லோயர் அல்லது ஹையர். ரைட்டா? ஏதாவது ஒன்று. Okay, next one. So type ரைட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நான் இப்போ காட்டின மாதிரி டைப்பிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஹையர் அல்லது லோயரில் தமிழ் அல்லது இங்கிலீஷ் ஏதாவது ஒன்று நாம் கற்றுக்கிட்டால் போதும். இதில் ஏதாவது ஒன்று இருந்தால் போதும், நம்ம வந்து பார்த்திங்கன்னா COA என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ கம்ப்யூட்டர் ஆன் என்னது ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் இந்த சர்டிஃபிகேட் என்ன பண்ணலாம், நம்ம அப்ளை பண்ணி என்ன பண்ணலாம், ஒரு 5 டேஸ் கோர்ஸ் தான் அது. ஓகேவா? அல்லது 120 மணி நேரம். ஓகேவா? 120 மணி நேரம் கோர்ஸ் தான் அது. அதை நம்ம பண்ணி என்ன பண்ணிடலாம், அந்த சர்டிஃபிகேட்டு வாங்கிடலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு 500 தான். இதனுடைய ரேஞ்சே வந்து பார்த்திங்கன்னா 500 தான். ஓகேவா? ஸோ இதை நம்ம பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், நான் இப்போ ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன சொல்கிறேன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா 2021 வந்து பார்த்திங்கன்னா 2021 இப்போ நெக்ஸ்ட் இயர் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் எக்ஸாம்ஸ் எழுத போகிறோம். ஸோ குரூப் 1 எழுத போகிறோம், 2 எழுத போகிறோம், 2A எழுத போகிறோம், 4 எழுத போகிறோம், VAO எழுத போகிறோம். ஓகேவா? இதில் பாதிப்பு ஏற்படுனா கண்டிப்பாக பாதிப்பு ஏற்படுத்தாது. ஏன்னா அந்த COA certificate வாங்குறதுக்கு குவாலிஃபிகேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா டைப்பிங்கு. ஓகேவா? டைப்பிங் வேணும். இந்த டைப்பிங் வந்து பார்த்திங்கன்னா எந்த கோர்ஸ் நீங்கள் பண்ணாலும் 6 மந்த்து ஒன்ஸ் தான் அவன் எக்ஸாமே வைப்பாங்க. ஓகேவா? 6 மந்த் ஒன்ஸ் தான். ஏன்னா பிப்ரவரி மாதம் ஒரு எக்ஸாமு, ஆகஸ்ட் இந்த டைப்பிங் எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி மந்த்லேயும் ஆகஸ்ட் மந்த்லேயும் தான் நடக்கும். ரைட்டா? அப்போ 6 மந்த் கண்டிப்பாக இதுக்கு வந்து தேவைப்படும். ரைட்டா? 6 மந்த்துக்கு இப்போ தேவைப்படும். அதேமாதிரி இப்போ அனௌன்ஸ்மெண்ட் விட்டுருக்கிறதுனால இப்போ நம்ம போய் சேர்ந்தாலும் 3 மாதத்தில் அடித்து பிப்ரவரி மந்த்தில் நம்ம எக்ஸாம் எழுத முடியாது. ஆகஸ்ட்டில் தான் கண்டிப்பாக எக்ஸாம் எழுத முடியும். ஆகஸ்ட்டில் எக்ஸாம் எழுதுனா அது ஒரு 2 மாதம் ஆகும். அக்டோபரில் தான் என்ன வரும், அந்த ரிசல்ட் வரும். ஸோ அப்படி பார்த்தா நம்மளுக்கு அடுத்த வருஷம் ஃபுல்லாகவே இந்த COA certificate வந்து பார்த்திங்கன்னா 2021 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அப்ளிகபிள் ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அப்போ இது வந்து எப்போ அப்ளிகபிள் ஆகும், கண்டிப்பாக 2022 தான் இது வந்து அப்ளிகபிள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? இதுதான் வந்து அதிகபட்ச சான்ஸு, 100% இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அதனால் இப்போ படிச்சுட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஓகேவா? இதுக்கு மேலே விளக்கம் இதுக்கு கிடையாது. இப்போ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே இதுக்காக நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் பாட்டில் உங்களோட ஸ்டடீஸ் என்ன பண்ணீங்க, கன்டினியூ பண்ணீங்க. இன்கேஸ் நீங்கள் 2021 செலக்ட் ஆகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கோசரம் உங்களுக்காக அவங்க வந்து என்ன பண்ணலாம், ஸ்பெஷலாக ஒரு என்ன பண்ணலாம், ஒரு அலாட்மெண்ட் பண்ணலாம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த COA certificate என்ன பண்ணிடுங்க, வாங்கிருங்க. ஓகேவா? இங்கே ஒர்க் பண்ணிக்கிட்டே நீங்கள் என்ன பண்ணிடுங்க, இந்த COA certificate என்ன பண்ணிடுங்க, வாங்கிருங்க. ஓகேவா? இந்த கோர்ஸும் அப்படியே முடிச்சுட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணிடலாம், ஒரு எக்ஸ்ட்ரா டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம், அதை நம்ம கற்றுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரைட்டா? அதனால் இப்படி வேணால் 2021 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து வரத்துக்கு வேலையும் கொடுத்துட்டு, பாஸ் பண்ணவங்களுக்கு வேலையும் கொடுத்துட்டு இந்த COA training எடுத்துகிட்டு இந்த சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்துருங்க அப்படிங்கிற அந்த ஒரு ஆஃபர் வேணால் இவங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஒழிய, மற்றபடி இது 2022லேருந்து தான் இது வந்து பார்த்திங்கன்னா நடைமுறைக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஃபைனலாக இப்போ நான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ நீங்கள் டைப்பிங் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ போய் டைப்பிங் ஜாயின் பண்ணி இங்கிலீஷ் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இங்கிலீஷ் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது லோயர் அல்லது ஹையர். ரைட்டாக? லோயர் அல்லது ஹையர். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வேர்ட்ஸ் அடிக்கிற வேர்ட்ஸ் வந்து லோயர்னால் கொஞ்சம் கம்மியாக அடிக்கிற மாதிரி வரும், ஹையர்னால் கொஞ்சம் அதிகமாக அடிக்கிற மாதிரி வரும். ஓகேவா? அவங்க கொடுக்குற டைமில் வந்து அடிக்கணும். ஓகேவா? ஸோ முக்கால் மணி நேரமாக 1 hour தான் கொடுப்பாங்க அவங்க எக்ஸாம் டைமில். அதில் வந்து பார்த்திங்கன்னா லோயர்னால் கொஞ்சம் கம்மியாக அடிக்கிற மாதிரி வரும் வேர்ட்ஸு, ஹையர்னால் கொஞ்சம் சேர்த்து அடிக்கிற மாதிரி வரும். ஸோ நீங்கள் எதுன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. முதல்ல ஜாயின் பண்ணுங்கள். அது உங்களுடைய ஸ்பீடை பொறுத்து நீங்கள் லோயராக ஹையராக அப்படிங்கிறது எக்ஸாம் டைம் வரும்போது அந்த ஃபீஸ் கட்டும்போது முடிவு பண்ணிக்கோங்க எது வேணும் அப்படிங்கிறது. ஓகேவா? இப்போ நீங்கள் முடிவு பண்ணாதீங்க. ஸோ தமிழ் வந்து வேணாம். தமிழ் வந்து பார்த்திங்கன்னா 246 எழுத்து இருக்குது. இதில் வடமொழி எழுத்து வந்து பார்த்திங்கன்னா வடமொழி எழுத்து ஒரு 10 எழுத்துக்கு பக்கமாக சேர்த்தணும். ஸோ 256 எழுத்து வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது ஒரு கீக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 அல்லது 4 லெட்டர்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி வரும் தமிழில். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுங்க. கண்ட்ரோல் அடித்து அடித்து அதை அடிக்கணும். அதனால் அது கன்ஃபியூஸாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இங்கிலீஷ் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது 26 எழுத்து தான் இருக்கும். ஸோ ஒரு கீக்கு ஒரு எழுத்து அப்படிங்கிறது மாதிரி இருக்கும். அப்போ நம்ம டைரெக்டாக என்ன பண்ணிடலாம், மேக்ஸிமம் கண்ட்ரோல் இந்த ஷிஃப்ட்லாம் அழுத்தி அடிக்கிற மாதிரி வராது. அதனால் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்கன்னா இங்கிலீஷ் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அது லோயராக ஹையராங்கிறது உங்களுடைய ஸ்பீடை பொறுத்து. ஒரு 2 மாதம் அடிங்க, ஒரு ஸ்பீடு உங்களுடைய ஸ்பீடை பொறுத்து என்ன பண்ணிக்கோங்க, நீங்கள் லோயராக ஹையராங்கிறது முடிவு பண்ணிக்கோங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து இப்போ வந்து முடிச்சிடணும். இந்த 6 மாதத்தில் என்ன பண்ணிடணும் அப்படின்னா, இந்த டைப்பிங் ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருங்க. இந்த டைப்பிங் சர்டிஃபிகேட் தான் உங்களுக்கு இந்த COA. ஓகேவா? இந்த COA வாங்குறதுக்கான குவாலிஃபிகேஷன் 10th plus இந்த ஏதாவது ஒரு டைப்பிங். ஓகேவா? இங்கிலீஷ் லோயர் அல்லது ஹையர், அதேமாதிரி தமிழ் இங்கிலீஷ் லோயர் அல்லது ஹையர், இதில் ஏதாவது ஒன்று என்ன பண்ணணும், நீங்கள் வாங்கினா தான் இந்த COAவுக்கு அப்ளிகபிள். ஓகேவா? ஸோ இது வந்து கண்டிப்பாக வேணும். இது வந்து பார்த்திங்கன்னா 2022லேருந்து கம்பல்சரி இருக்கும். ஓகேவா? 2021ல் இருக்காது, வாய்ப்பு இல்லை. அப்படியே இருந்தாலும் செலக்ட் ஆன ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்களே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃபர் பண்ணுவாங்க. நீங்கள் இதை கற்றுட்டு சர்டிஃபிகேட்டை சப்மிட் பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு டைமிங்கும் கொடுப்பாங்க. நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு தான் இது கொடுக்குற மாதிரி வரும். 2001 2021 ஸ்டூடெண்ட்ஸ். ஓகேவா? 2022 ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக எக்ஸாமோடய அப்ளை பண்ணுற மாதிரி வரும். அவங்க கால்ஃபர் பண்ணோன்னா அதோடய சேர்ந்து நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய 10th என்ன, உங்களுடைய 12th என்ன, உங்களோட என்னது டிகிரி என்ன, குவாலிஃபிகேஷன் அப்படின்னு அப்ளை பண்ணுறீங்களோ அதே மாதிரியே இந்த ஆஃபீஸ் COA சர்டிஃபிகேட்னுடைய நம்பரும் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி வரும் 2020ல் 22ல். ரைட்டா? அதனால் அதை பார்த்துக்கோங்க. இப்போ 2021 பற்றி ஒன்றும் இல்லை. ஆனால் உங்களுக்கு நான் சொல்கிற சஜஷன் என்ன, டைப்பிங் ஜாயின் பண்ணி நான் சொன்ன மாதிரி இங்கிலீஷ் எடுத்து பண்ணுங்கள். லோயராக ஹையராக அப்படிங்கிறது உங்களுடைய ஸ்பீடை வச்சு முடிவு பண்ணிக்கோங்க. இங்கிலீஷ் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக அடித்து முடிச்சிடலாம். 3 மாதத்தில் ரெடி ஆயிடுவீங்க. ஓகேவா? ஒரு 6 மாதம் ரெடி இது பண்ணிக்கோங்க. ரைட்டா? ஃபிப்ரவரிலாம் வேணாம்.
பிப்ரவரியில் எழுதி நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. ஸோ ஆகஸ்ட்டில் அடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. அதனால் நீங்கள் ஒன்றும் அதில் கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. ஓகேவா? அது ஒன்றும் ஒரு பெரிய பிரச்சனையாக கிடையாது. ஓகேவா? இதோடய வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு மேட்ரு, அந்த இடஒதுக்கீடு. ஓகேவா? ஸோ இப்போ டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா 20% என்ன பண்ணிருக்கிறாங்க, இடஒதுக்கீடு ஆகிக்கிறாங்க. அதாவது தமிழில் படித்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு. ஓகேவா? தமிழில் படித்த இது எப்படின்னா குரூப் 4ஆக இருந்தால் 10th qualification, அவன் வந்து பார்த்திங்கன்னா 10th வரலும் தமிழ் மீடியமில் படிச்சிருக்கணும். ஓகேவா? 10th வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மீடியமில் படிச்சிருக்கணும். அதே மாதிரி குரூப் 2 2A அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா டிகிரியில் வந்துடுது. ஓகேவா? அது டிகிரியில் வந்துடுது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவன் 10th 12th degree. ஓகேவா? ஸோ இது மூணுமே என்ன பண்ணணும், அவன் தமிழில் படிச்சிருக்கணும். அப்போ தான் இது அப்ளிகபிள். ஓகேவா? அதே மாதிரி குரூப் 1ஆக இருந்தால் அது என்னது, டிகிரி குவாலிஃபிகேஷனு. ஓகேவா? ஸோ டிகிரி குவாலிஃபிகேஷன் இருந்தாவே என்னது, 10th 12th degree, இது மூணுமே என்னது தமிழில் படிச்சிருக்கணும். ஸோ அப்போ தான் இது அப்ளிகபிள் ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆசிரியர். ஓகேவா? ஸோ ஆசிரியர் பிஎட் முடிச்சவங்களா இருந்தால் அவங்க கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா 10th தமிழில் படிச்சிருக்கணும். அதேமாதிரி அந்த பிஎட்டும் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் படிச்சிருக்கணும். ஸோ அதை தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சொல்கிறாங்க. ரைட்டா? இப்போ வந்து சார் நான் பிஇ முடிச்சிருக்கிறேன் சார் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக 10th 12th. ஓகேவா? இது ரெண்டும் தமிழில் படிச்சிருக்கணும். பிஇ வந்து இங்கிலீஷ் மீடியம் தான். ஓகேவா? இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருந்தாலும் வேறு ஏதாவது ஒரு டிகிரி, ஓகேவா, வேறு ஏதாவது ஒரு டிகிரி நீங்கள் கண்டிப்பாக என்னது தமிழ் மீடியமில் படிச்சிருக்கணும். ஸோ அப்படின்னு சொல்ல வராங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் இந்த 20% அலாட் ஆகும். ஓகேவா? ஸோ 10th standard, அதாவது குரூப் 4க்கு மட்டும் 10th Tamil படித்தவங்களுக்கு என்னதுன்னா இந்த 20% அலாட் ஆகும். மீதி எல்லாமே டிகிரி குவாலிஃபிகேஷனுங்கிறது எல்லாத்துக்குமே டிகிரி வரலுமே 10th 12th degree இது மூணுமே என்ன பண்ணணும், தமிழ் வழியில் படிச்சிருந்தால் மட்டும்தான் அந்த 20% இடஒதுக்கீடு அலாட் ஆகும். குரூப் 4க்கு மட்டும் என்னது 10th வந்து என்னது தமிழ் மீடியம் படிச்சிருந்தாவே போதும், நம்மளுக்கு என்ன ஆயிரும், அது வந்து பார்த்திங்கன்னா அந்த இடஒதுக்கீடு வந்து நம்ம ரெடி ஆயிரும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா லைன் பை லைனாக பார்த்துக்கோங்க, வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் இதுக்கான விளக்கம். நீங்கள் ஒன்றும் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. நீங்கள் உங்களுடைய ஸ்டடீஸை வந்து கன்டினியூ பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.